கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பாருங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிற எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம் பாருங்க. உலகத்தில் எவ்வளோ பாடுகள் பிரச்சனைகள் இருக்குது. நம்முடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாடுகள் வழியாக நாம் போகிறோம். ஆனால் கர்த்தரை நாம் பிடித்து கொண்டு இருக்கிறபடினால் நாம் தைரியமாக அந்த காரியத்தை தாண்டி நாம் போகிறோம். எப்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு நடுவாக நடந்து போனார்களோ அப்படி கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு போகிறார். நாம் வந்து செங்கடலை தான் நாங்கள் பார்க்குறோம், பின்னுக்கு பார்வோன் சேனையை தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் கர்த்தருடைய கரத்தை நாங்கள் பார்க்கவில்லை, கர்த்தருடைய அதிசயத்தை நாங்கள் பார்க்கவில்லை. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்கனவே கர்த்தருடைய கரத்தை பார்த்தாங்க. எகிப்துக்கு விரோதமாய் கர்த்தருடைய கரம் இருந்ததை அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் புலம்பினார்கள், கர்த்தருடைய கரத்தை விசுவாசிக்கவில்லை. ஆனால் நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடும் போது நமக்கு தேவையான எல்லாவற்றையும் பரலோகம் ஆயத்தப்படுத்தி விட்டது. என்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையானது, உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன தேவையோ, சரீர சுகமோ பலனோ, அதெல்லாம் கர்த்தர் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டார். அப்போ நானும் நீங்களும் செய்ய வேண்டியதெல்லாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யம், முதலாவது அவருடைய நீதி, அதாவது கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ ஒரு வாழ்க்கை, அதுதான் முக்கியம். இன்றைக்கு அதுக்காகத்தான் நாம் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் பல உலக தேவைக்காக ஜெபித்து ஆமை சொல்லிட்டு போய்விடுகிறோம். பாருங்க, அதான் மீண்டும் சொல்லுகிறேன், நான் தப்பில்லை. உலக தேவைக்காக உங்களுடைய பிள்ளைகளை படிப்பு காரியங்கள் ஸோ அதுக்காக ஜெபிங்க, தப்பு இல்லை, பிள்ளையா விளங்கி கொள்ளாதீர்கள். அது மாத்திரம் ஜெபமாக இருக்கக்கூடாது. பாருங்க, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக அதிகமாக நாம் ஜெபிக்க வேண்டும். ஏண்டா நித்திய நித்தியமாக தேவனோடு நாம் இருக்க வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நாம் பிரவேசிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஃபோக்கஸ், அதுதான் என்னுடைய வாஞ்சையாக இருக்க வேண்டும். அப்போ கர்த்தருக்கு பின்னால் கர்த்தரை நான் தேடிக்கொண்டு போகும்போது கர்த்தர் அந்த நேரத்தில் சந்திப்பார். அவர் அதிசயமான தேவன், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறத நான் பல தடவை நாம் வந்து புரிந்து கொள்வதில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லி, அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி நாம் புரிந்து கொள்வதில்லை. நாம் பிரச்சனையை தான் நாங்கள் பார்த்து அதை தான் பெருசாக கழிச்சு கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளை பார்த்து அதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை விட பெரிதான கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்கிறது, அவருடைய சமூகம் நம்மோடு இருக்கிறது. அதை நாம் வந்து அதை குறித்து நாம் கவனிப்பதும் இல்லை, அதை நம்மை கண்ணோக்கி பார்ப்பதும் இல்லை கர்த்தருடைய கரத்தை. பாருங்க, அப்ப நம்முடைய தேவன் பாருங்க, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். இஸ்ரவேலை நடத்தின அதே கரம் தான் இன்றைக்கு உங்களை நடத்த போதுமானதா இருக்கிறது.
அப்போ கர்த்தரை நீங்கள் பற்றி கொள்ளுங்க, கர்த்தரை விட்டு விடாதீங்க, கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க, அதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. இன்றைக்கு பணத்தையோ படிப்பையோ அதை சார்ந்து வாழக்கூடாது நாம். அதால் நமக்கு எந்த நன்மையும் வராது. இன்றைக்கு அதுக்காகத்தான் நாம் பிரயாசப்படுகிறோம். பாருங்க, அதான் நாங்கள் நேற்று நாளே சொன்னேன், எகிப்திலிருந்து புறப்பட்டாங்க, அவங்களோட கையில் எவ்வளோ எகிப்தின் பொக்கிஷங்கள் இருந்தது. பாருங்க, எவ்வளோ காரியங்களே வந்து எகிப்தியை கொள்ளை அடித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் வந்து பாருங்க, எகிப்தருடைய கண்களே ஒரு தயவு உண்டு பண்ணியதுனாலே அவர்கள் கொள்ளை அடித்தார்கள் என்று சொல்லி. அப்ப எவ்வளவோ எகிப்தின் பொக்கிஷங்கள் அவங்களுடைய கையில் இருந்தது. ஆனால் பாருங்க, செங்கடல் வந்த போது அது அவங்களுக்கு முன்பாக இருக்கு, பார்வோனி சேனை பின்னால் இருக்கு. ஆனால் பாருங்க, அந்த நகை, அந்த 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 எகிப்தின் பொக்கிஷம் வந்து அவர்களுக்கு உதவி செய்ததா? உதவி செய்யல. கர்த்தர் தான் உதவி செய்ய முடியுமா? இன்றைக்கு நாம் எதுக்கு பின்னால் போகிறோம்? எகிப்தின் பொக்கிஷத்துக்கு பின்னால் போகிறோம். அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம்னு சொல்லி அதுக்கு பின்னால தான் போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் பாருங்க, கடைசியில் அது நமக்கு உதவி செய்யாது. கர்த்தர் தான் நமக்கு உதவி செய்ய வர வேண்டும். அப்பே நாம் ஆரம்பத்திலிருந்து கர்த்தரை நாம் ஏன் பிடிக்கக்கூடாது? அப்ப கர்த்தரை பிடித்தோம் என்றால் உலகத்திற்கு எல்லா நன்மையும் கர்த்தர் நமக்கு தருவாரே. அதான் சொல்ல, முதலாவது ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கொஞ்சமா ஆண்டு தரல, கூட தருவார். அவதான் நமக்கு என்ன தேவையோ அது கூட நமக்கு கிடைக்கும். அப்ப இன்றைக்கு நானும் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி. அதை நாங்கள் செய்யும் போது கர்த்தர் வந்து நமக்கு ஆயத்தப்படுத்தின எல்லாம் அந்த காரியத்தை நாம் பார்ப்போம். அதான் நாங்கள் பார்த்துட்டோம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9-10 பாருங்க. அதான் அந்த தேவன் தம்மில் அன்பு கூறுவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷ இதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆண்டவர் அப்படித்தான் அற்புதம் செய்வார். நமக்கு தெரியாம, அதான் நமக்கு இதயத்திலே தோண்ட மாட்டோம், இப்படி நடக்குமான்னு சொல்லி நாம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் கர்த்தர் செய்வார். அதான் நாங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நாங்கள் பார்க்குறோம், செங்கடல் பிளக்கும்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனால் பிளந்தது. அதான் கர்த்தர் செய்கிற காரியம். பாருங்க, அடுத்த வசனம் சொன்னதோ 10ஆம் வசனம், நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். பரிசுத்த ஆவியானவர் வரப்போகும் காரியங்களை குறித்து நமக்கு எச்சரிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது யோவான்லே. அதான் ஆவியானவரோடு நமக்கு அந்த கனெக்ஷன் இருக்க வேண்டும், அந்த தொடர்பு இருக்க வேண்டும். அந்த தொடர்பு இல்லாட்டால் பாருங்க, நமக்கு வந்து வரப்போகும் காரியங்களை ஆவியான நமக்கு சொல்லித்தர முடியாது. கர்த்தருடைய வேதத்தின் ரகசியங்கள், வேதத்தின் மகத்துவங்கள், பாருங்க, மற்ற நம்ம வரப்போகிற ஆபத்துக்கள், அது எல்லாவற்றையும் தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் ஆவியானவர் நல்ல தொடர்பு இருக்க வேண்டும். பாருங்க, எப்படி எலக்ட்ரிக் பாருங்க எப்படி வேலை செய்யுது, கரண்ட் வந்து அதுக்கு வர்றபடியால் தான் அதெல்லாம் வேலை செய்கிறது.
அப்போ நாம் ஹெண்டியெல்லாம் சார்ஜ் பண்ணுகிறோம். அப்போ கரண்ட் இல்லாட்டா எவ்வளோ வெளியேறப்பட்ட எண்டி இருந்தாலும் அதால் எந்த பிரயோசனமும் இல்லை. அப்போ ஆவியானவர் தொடர்பு இருந்தால்தான் பாருங்க, அவைகளை தமது ஆவினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அப்போ அவர் எல்லாவற்றையும் எனக்கு வெளிப்படுத்துவார். நாளை நாளிலும் வர ஆபத்துகளுக்கு என்னை தப்பித்து நடக்க செய்வார். அதான் நாங்கள் பார்க்குறோம். உடனே பாருங்க, தேவதூதன் வந்து யோசேப்புக்கு வெளிப்பட்டு என்ன சொல்லுகிறார்? ஏரோது பிள்ளையை கொலை செய்ய முயற்சிப்பான், நீ வந்து விட்ட இடத்தை விட்டு போன்னு சொல்லி எச்சரிக்கிறார். என்ற ஆபத்தை வரப்போகுது, நீ பிள்ளையை தூக்கி கொண்டு நீ இந்த இடத்தை விட்டு போன்னு சொல்லி அதான் எச்சரிக்கிறார். அப்படி அதே போல தான் நீ வரும் நாட்கள் பொல்லாத காலத்தை நாம் வாழ்கிறோம். என்ன நடக்குது ஏது நடக்குது நமக்கு தெரியாது. அப்ப இந்த காலங்களிலே நாம் ஆவியானுடைய தொடர்பு நமக்கு வேண்டும். ஆவியானவர் நம்மை நடத்த வேண்டும். அப்ப ஆவியானவர் வந்து நம்மை எச்சரித்து நடத்துவார், கண்டித்து நமக்கு உணர்த்துவார். அப்ப ஆவியானவர் தான் நடத்துவார். பாருங்க, அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அப்ப தேவனிடம் இருக்கிற பொக்கிஷங்களை அவருக்கு தெரியும். அப்ப அந்த பொக்கிஷங்களை கர்த்தர் எனக்கு தருவார், அந்த காரியத்தை எனக்கு தருவார். அப்ப பாருங்க, எவ்வளவு நன்மையான காரியங்கள் வந்து கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். நாம் வந்து உலக காரியத்தை நான் நன்மைன்னு பிடிச்சு கொண்டிருக்கிறோம். உலக காரியங்கள் அது பெருசா நன்மை இல்லை. அதெல்லாம் தேவனுடைய பொக்கிஷங்கள், அதுதான் நன்மை. பரிசுத்த ஆவியானவர் அதுதான் வந்து என்னுடைய பெரிதான ஆசீர்வாதம். ஆவியான தேவனுடைய ஆவியானவர் எனக்குள் இருக்கிறது, அதுதான் ஐஸ்வர்யம். அது உலகத்திருக்கிற ஆசீர்வாதங்களை விட பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் இருக்கிற தேவனுடைய ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார். அதுதான் பெரிதான ஒரு ஆசீர்வாதம், அதுதான் பெரிதான ஒரு பொக்கிஷம். அது எந்த காரணத்தை கொண்டு நம்ம இழக்கக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டோ, எந்த படிப்போ, எந்த பணமோ, எந்த பெயரோ, எந்த புகழோ, எந்த உலக காரியங்களோ பரிசுத்த ஆவியானவரை இழக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்லுகிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக பிரயாசப்படுங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நீங்க போராடுங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக யுத்தம் பண்ணுங்கள். என்ற ஆவியானவர் நாம் இழந்து போகக்கூடாது. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்தக்கூடாது. என்ற ஆவியானவர் தான் மீட்கப்படும் நாளுக்கென்று என்னை ஆயத்தப்படுத்துகிறவர். அவர் இல்லாட்டா நான் ஆயத்தப்பட முடியாது. என்று அவர் தான் கண்டித்து உணர்த்துகிறார், சத்தியத்துக்குள் நடத்துகிறவரும் அவர்தான். அப்ப ஆவியான உதவி நமக்கு தேவை. 24 மணித்தியாலும் ஆவியான நம்மை நடத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் நடத்த வேண்டும், ஒவ்வொரு கிழமையும் நடத்த வேண்டும், ஒவ்வொரு மாதமும் நம்மை நடத்த வேண்டும், ஒவ்வொரு வருஷங்களும் கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும், பிள்ளைகளை நடத்த வேண்டும், குடும்பத்தை நடத்த வேண்டும், சபையை நடத்த வேண்டும். அப்ப ஆவியான நாம் துக்கப்படுத்தக்கூடாது. அதான் சொல்லப்பட்டிருக்கு, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவினாலே வெளிப்படுத்தினார். இன்றைக்கு ஆண்டவர் வந்து சில காரியங்களை வெளிப்படுத்த விரும்புகிறார். தனிப்பட்ட மனுஷனின் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, சபைகளிலே ஆண்டவர் வெளிப்படுத்த விரும்புகிறார்.
ஆனால் நாம் என்ன செய்கிறோம்டா, எகிப்தின் பொக்கிஷத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம், உலகத்தை அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். அதான் வேதம் சொல்ல எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுபவர்களுக்கு. அப்போ நாம் பிதாவை நாம் அன்பு கூர்ந்தா தான் இந்த நன்மைகள், இந்த பொக்கிஷம் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு நாம் உலகத்தை நாம் அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறோம், உலக காரியத்தை. தேவன் மேல் அன்பு நமக்கு இல்லாமல் போய்விட்டது. அப்போ நாம் உலகத்தை அன்பு கூர்ந்தால் தேவனிடத்தில் பார்த்தீங்கன்னா நாம் அந்த தேவனுடைய பொக்கிஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ உலகத்தை நாம் பிடித்து கொண்டிருப்போம். அதான் ஆண்டவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் எல்லாவற்றையும். நம்ம அன்றாண்ட வாழ்க்கைக்கு நமக்கு உதவிக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிறார். அப்போ நாம் பயப்பட தேவையில்லை. என்ற ஆவியார் நம்மை நடத்துவார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்மை நடத்தி செல்வார். அப்போ நானும் நீங்கள் என்ன செய்யணும்னா தேவன் மேல் அன்பு கூற வேண்டும். என் இருதயம் தேவனை வாஞ்சிக்க வேண்டும். அவருடைய ராஜ்யத்தை வாஞ்சிக்க வேண்டும். அவருடைய நீதி செய்வதற்காக நான் வாஞ்சிக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. அதான் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதான் அந்த வாலிபனுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கி என்றார். அதான் தேவனுடைய ராஜ்யம். அதை நான் செய்து கொண்டு வரும்போது எல்லா ஆசீர்வாதங்கள் கர்த்தர் எனக்கு ஆயத்தப்படுத்தின எல்லாவற்றையும் கர்த்தர் அந்தந்த நேரத்தில் சந்திப்பார். அதான் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்திட்டார் ஆண்டவர். அந்த வழியால் கொண்டு போவதற்கு முன்பாக எல்லாம் ஆயத்தப்படுத்தி விட்டார். மன்னாவை கொடுக்கறது எல்லாம் பிளான் போட்டுட்டார் ஆண்டவர். அந்த ஆண்டுக்கு தெரியும், எகிப்திலிருந்து கொண்டு போன அந்த அந்த மா வந்து செலவழிந்துன்னு தெரியும். அப்போ அதுக்கு பிறகு வந்து பரலோக மன்னா கொடுக்கப்பட வேண்டும். அதெல்லாம் ஆயத்தப்படுத்தி விட்டார். பரலோக மன்னாவை கொடுக்க எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்போ அதுதான் ஆண்டவர் அந்த வழியால் நம்மை நடத்தி கொண்டு போவார். அந்தந்த நேரத்துக்கு கர்த்தர் சந்திப்பார். அதான் நம்முடைய ஆண்டவர் வந்து பெரிதான அற்புதமான தேவன். அப்போ என்னுடைய ஃபோக்கஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி, அதான் நான் செய்ய வேண்டிய காரியம். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ நான் போய் என்ன செய்யணும்னா, ஆண்டவர் சொன்ன மாதிரி நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கி என்றார். அதான் நாம் செய்ய வேண்டும். என்னுடைய ஜெபம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து இருக்க வேண்டும். என்னுடைய ஊழியங்கள், என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து இருக்க வேண்டும். அவருடைய நீதியை குறித்து இருக்க வேண்டும். அப்போ கர்த்தர் வந்து எனக்கு ஆயத்தப்படுத்தின அந்த வழியிலே என்னை நடத்தி கொண்டு போவார். அப்போ நாம் கவலைப்பட தேவையில்லை. அதான் சொல்ல, கவலைப்படாதீங்க, உலக காரியத்துக்காக கவலைப்படாதீங்க, ஏன்னா ரெடி பண்ணிட்டேன் எல்லாத்தையும் நான் அந்த ஆண்டு சொல்லுகிறார். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.